கண்ணதாசனின் அர்த்தமுள்ள இந்துமதம் விரும்பாதவனும் முடியாதவனும். முடியாதவனை மன்னித்துவிடு, விரும்பாதவனைத் தண்டித்துவிடு என்கிறது இந்துமதம். தன்னால் செய்ய முடிந்த ஒன்றைச் செய்ய விரும்பாதவன் சமுதாய விரோதி. ஆனால் அதே காரியத்தைச் செய்ய விரும்பியும் முடியாதவன் அனுதாபத்திற்கு உரியவன். நாடிழந்த பாண்டவர்கள் துரியோதனனிடம் கேட்டது என்ன? குறைந்தபட்சம் சில ஊர்களாவது சில வீடுகளாவது கொடுங்கள் என்பதுதான். செய்ய முடியாதா துரியோதனா? முடியும். ஆனால் விரும்பவில்லை. அதன் விளைவே பாரத யுத்தம். அனுமானும் விபீஷணனும் உரைத்தபடி சீதையைத் திரும்பக் கொண்டு போய் விட்டுவிட்டு வந்திருக்க முடியாதா ராவணனால்? முடியும். ஆனால் விரும்பவில்லை. அதன் விளைவே ராம ராவண யுத்தம். உன்னால் முடிந்ததைச் செய் என்று ஏன் பெரியவர்கள் உபதேசிக்கிறார்கள்? பெரிய விஷயத்தைச் செய்ய நினைத்தேன் முடியவில்லை என்று வருந்திக் கொண்டிருக்கிறாதோ வருந்திக் கொண்டிருக்கிறாதே எவ்வளவு முடியுமோ அவ்வளவு செய் என்பது அதன் பொருளாகும். என் உடம்பு என் கையளவில் எட்டுச்சாண் உயரம் இருக்கிறதென்றால் எறும்பின் உடம்பு அதன் கையளவில் எட்டுச்சாண்தான். உணவைச் சமைத்ததும் யாராவது ஒரு அன்னக்காவடிக்கோ பிச்சைக்காரனுக்கோ போட்டுவிட்டுச் சாப்பிடுவது என்ற பழக்கம் இந்துக்களுக்கு உண்டு. பெட்டி நிறைய பணம் இருக்கிறது. பெட்டிச் சாவியும் செட்டியார் மடியில் இருக்கிறது. கொட்டிய கண்ணீரோடு திருமணமாகாமல் கோதையர் சிலர் கஷ்டப்படுகிறார்கள். இவர் கொஞ்சம் பெட்டியைத் திறந்தால் இறைவன் அவர்களுக்குச் சொர்க்க வாசலைத் திறப்பான். இவரால் முடியும். ஆனால் முடியவில்லை. இந்து தர்மத்தில் இவருக்குரிய தண்டனை என்ன? வாழ்க்கையை ஓரளவுக்காவது அனுபவிக்க விரும்பியவர்களுக்கு அதனை மறுத்தார் அல்லவா? அதனால் இவர் எதையும் அனுபவிக்க முடியாமல் போய்விடும். பல லட்சம் செலவு செய்து இவர் தம் பெண்ணுக்குக் கல்யாணம் செய்திருப்பார். அது மலடியாகப் போய்விடும் அல்லது வாழாவெட்டியாகப் போய்விடும். அறம் செய்ய விரும்பு என்றார் அவ்வை பாட்டி. செய் என்று அவர் ஆணையிடவில்லை. விரும்பு என்றுதான் சொன்னார். காரணம், செய்ய முடியாதவரும் இருக்கலாம் அல்லவா? அவன் விரும்பினால் கூட போதும். அதுவே கருணையின் பரப்பளவாகும். யூதர்களை மன்னித்திருக்க முடியாதா ஹிட்லரால்? போரின் நாசத்தைத் தடுத்திருக்க முடியாதா ஹிட்லரால்? முடிந்தும் அவன் விரும்பவில்லை. விளைவு, மற்றவர்களை அவன் எப்படி நடத்தினானோ அப்படியே இறைவன் அவனை நடத்தினான். வண்டி மாட்டை நீ ஒரு அடி அடித்தால் கூட அதற்குப் பதிலடி உனக்குக் கிடைக்கிறது. வண்டி மாட்டுக்கு நீ வைக்கோல் போட்டால் கூட அதற்குக் கைமாறாக ஒரு கவளச் சோறு உனக்குக் கிடைக்கிறது. ஆகவே விரும்பு. முடிந்தால் செய். முடியாவிட்டால் விரும்பு. விரும்பு என்ற உடனேயே தஞ்சாவூரரைப் பார்த்து இந்த நிலமெல்லாம் நம்முடைய நிலமாக இருக்கக்கூடாதா என்று விரும்பாதே.
அதன் பெயர் விருப்பமல்ல, ஆசை. விரும்புவது என்ற வார்த்தையே நல்லதை விரும்புவதைத்தான் குறிக்கும். தவறு செய்ய நினைப்பது விரும்புவதாகாது, திட்டமிடுவதாகும். ஆயிரம் ஏக்கர் நிலத்தை வளைத்துப் போட்டுக் கொண்டு அடுத்தவனுக்கு அரை ஏக்கர் கூட கொடுக்க விரும்பாதவன் இறுதியில் அனுபவிக்கப் போவது எத்தனை ஏக்கர்? வெறும் ஆறடிதான். இந்து சம்பிரதாயத்தில் அதுகூடக் கிடையாது. ஆறடி நிலத்தில் மாறி மாறி ஆயிரக்கணக்கானவர்கள் கொளுத்தப்படுகிறார்கள். இறைவன் தன்னுடைய விருப்பத்தை பூமியில் எப்படிப் பரவலாக வைத்தான்? நீ சிந்தும் துளித் தண்ணீர் எறும்பு குளிக்கும் படித்துறையாகி விடுகிறது. கழுதைக்கும் உணவாகட்டும் என்றுதானே காகிதத்தைக் கண்டுபிடிக்கும் அறிவை மனிதனுக்குக் கொடுத்தான். விளைவுகளில் நல்லவையெல்லாம் இறைவனது விருப்பத்தின் விளைவுகளே. நெல் என்று ஒன்றை அவன் படைக்க விரும்பாமல் இருந்திருந்தால் சோறு என்ற ஒன்றை நாம் கண்டிருக்க மாட்டோம். இறைக்கின்ற கேணி ஊறும் என்று ஏன் கூறுகிறார்கள்? கொடுக்கின்ற இடத்திலேதான் இறைவன் அருள் சுரக்கும் என்பதால். தேங்கிய நீர் தேங்கியே கிடந்துவிட்டால் நோய்களுக்கு அது காரணமாகிறது. தேங்கிய செல்வமும் தேங்கியே கிடந்துவிட்டால் பாவங்களுக்கு அது காரணமாகி விடுகிறது. இல்லாமை கொடுமையல்ல, இயலாமை குற்றமல்ல, விரும்பாமையே பாபமாகும். மனிதனுடைய மனோதர்மம் சரியாக இருந்துவிட்டால் சமதர்மம் என்ற வார்த்தை அரசியலில் ஏன் அடிபடப் போகிறது? ஒவ்வொரு மனிதனும் ஏதோ அகத்தியர் காலத்திலிருந்து வாழ்ந்து கொண்டிருப்பது போலவும் இன்னும் ஆயிரம் ஆண்டு காலத்துக்கு வாழப்போவது போலவும் திட்டமிட்டே பொருள்களை பதுக்கி வைக்கிறான். குருட்டுப் பிச்சைக்காரனின் சட்டியில் பத்து பைசாவை போட்டுவிட்டு இருபது பைசா சில்லறை எடுப்பவனும் இருக்கிறான். செய்ய விரும்பாமையும் திருட்டுத்தனமுமே சமூகத்தை பாழ்படுத்துகின்றன. பிள்ளையே இல்லாத ஒரு கோடீஸ்வரர் எல்லையே இல்லாத ஒரு வீடு கட்டியிருக்கிறார். கணவனும் மனைவியும் மட்டுமே மாடி ஏறி இறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அவர் விரும்பினால் எத்தனையோ சுற்றங்களை வாழ வைக்கலாமே. மனக்கதவு அடைத்துக் கொண்டது. ஆனால் வாசற்கதவும் அடைபட்டு விட்டது. கடைசியில் அவரது சமாதியாவது அந்த வீட்டிற்குள் அமையப் போகிறதா என்றால் இல்லை. அவரது வேலைக்காரனை எரித்த இடத்திலேதான் அவரையும் எரிக்கப் போகிறார்கள். வெறும் பிரமை, மயக்கம். சகலமுமே நிலையாகி விட்டதுபோல் தனக்குள்ளே ஒரு தோற்றம். இத்தகைய மூடர்களுக்காகவே இந்து மதம் நிலையாமையை போதித்தது. திரும்ப திரும்ப நீ சாகப் போகிறாய் என்று சொல்வதின் மர்மம் இதுதான். நிலையாமையை எண்ணி விரும்பாமையை கைவிடு. உன்னைப் பற்றிய புள்ளி விவரம் கணக்கெடுக்கப்படும் போது எத்தனை வீடு கட்டினாய் என்று கணக்கு எடுக்கப்படுவதில்லை. எவ்வளவு செய்தாய் என்பதே ஏட்டுக்கு வருகிறது. எந்த நிலத்திலும் ஏதாவது ஒன்று விளையும். குறைந்தபட்சம் பரங்கியும் பூசணியுமாவது விளையும்.
நீ குறைந்தபட்சம் விரும்பி அதைச் செய்தால் அதுவே உன்னைப் பெரிய தோட்டக்காரனாக்கிவிடும். மற்றவர்கள் பார்த்துக் கொண்டிருக்கும்போது சாப்பிட்டால் உடம்புக்கு ஆகாது என்றும் திருஷ்டிப்படும் என்றும் இந்துக்கள் ஏன் சொல்கிறார்கள்? பிறருக்குப் பகிர்ந்து உண்ணாமை பாவம் என்று அப்படிச் சொல்லுகிறார்கள். சரியோ தவறோ செய்ய முடியாதவனுக்கு நல்ல இருதயத்தையும் செய்ய விரும்பாதவனுக்கு செல்வத்தையும் வழங்கியிருக்கிறான் இறைவன். கடலிலே நீரை வைத்து அதைக் குடிக்க முடியாமல் ஆக்கியவன் அல்லவா அவன்? இதற்குக் காரணம் உண்டு. ஒவ்வொருவருடைய புத்தியையும் அளவெடுப்பதற்கு இறைவன் நடத்தும் லீலை அது. அனுபவத்தின் மூலம் ஒன்று நன்றாகத் தெரிகிறது. செய்ய முடிந்தும் விரும்பாதவனுடைய செல்வம் மோசமான முறையில் அழிந்து போகிறது. அவனுடைய மரணமும் அப்படியே. செய்ய விரும்பி முடியாதவனுடைய நிலை முடிவில் நிம்மதியடைகிறது. காரணம் அவனிடம் இல்லை என்பது அவனுக்குத் தெரியும். ஆண்டவனுக்கும் தெரியும். இதுவரையில் தர்மம் செய்யாத பணக்காரன் நிம்மதியாகச் செத்ததுமில்லை. அவன் சந்ததி அந்த செல்வத்தை அனுபவித்ததுமில்லை. ஏன், பலருக்குச் சந்ததியே இல்லை.